சட்டான் மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு விடாங்கிற பெண்கள் அரைத்து முகத்தில் போட்டு குளிக்கக்கூடிய மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்க கூடாதுங்கிறான்டா.
ஏ சார். ஆ சார். ஆ சார்.
நீயாவது பிள்ளையார் பிடிச்சு வைக்க, நீ
யாரு எனக்குலாம் தெரியாது.
ஏன் அவன் மஞ்சள் புள்ளையார் பிடிச்சி வைப்பானா?
உனக்கு தெரியாதா?
விடிஞ்சு விடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வைக்க மாட்டேன்.
ஆ பின்ன என்ன பின்ன?
சரி, அது போனா போகட்டும்டா. அருகம்பிள்ளாக சொல்றான்.
ஐயா எல்லாரும்
மாடுகள்
எச்சலிட்டு திங்கக்கூடிய அருகம்பிள்ளை விநாயகருக்கு சூடக்கூடாது.
சட்டார், மாடுகள் எச்சலிட்டு திங்கக்கூடிய அருகம்பிள்ளை கொண்டு வந்து பிள்ளையார் பிள்ளை சூடக்கூடாது.
ஏ சார். ஆ சார். சார் ஆ எறவ சட்டை சட்டை கொலை சார்.
என்ன என்ன பாசாரியா சார்? எற சட்டை போட்டு நீங்க எங்கடா வந்தா? எற சட்டை போட்டு நீங்க கொண்டு என்ன என்ன உஷாரு?
உஷா
என்னடா உஷாரு?
உஷா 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 தெரியல.
டேய், அவன் பிள்ளையார் பிடிச்சு வைக்க, அதாவது என்ன உஷா?
உஷா உஷா
உஷா என்னடா?
உச்சாவா உச்சா
உஷா
அதேடா உஷா உஷான்னு இருக்கான். அந்த பிள்ளை எங்கடா இருக்கு?
சார் உஷா உஷா உஷா.
ஏலே, உச்சா வருதுன்னு சொல்லு.
உச்சா.
நீ உஷா உஷான்னா உஷா எங்கடா வருது?
சரி.
டேய், அது போனா போட்டோம். நீயாவது போய் அருகம்பிள்ளை வச்சுட்டு வாடா.
ஆயா மசுரா
என்னடாச்சு? ஏண்டா என்ன அழுகுறவா?
காலத்தலைவன ஊம்பு கடிங்க
ஏய், அங்கெல்லாம் பாம்பு எல்லாம் ஒண்ணு இல்லடா, போய் பிச்சுடுவாடா.
தருமண்ணா மனவெடுத்து தான் பிடுங்கினேன்.
ஓய் புடுங்க புடுங்க
என்ன மனவெடுத்து தான்.
புடுங்க புடுங்க போடுங்க.
ஐயோ மனவெடுத்து தான் பிடுங்குறேன்.
புடுங்க புடுங்க
தருமண்ணே மரம் வெடுத்து தான் பிடுங்குறேன்.
புடுங்க. என்னடா அது?
என்னடா இது?
உன் மவுளுக்கு இட்டு மீது.
இல்லை டேய், என் மவுளுக்கு இடிமே நான் பாக்குறாங்க.
ஆய் சட்டை பிடிக்கிற நானும் ஒரு மவுளுக்கு
என் மவுளுக்கு இடிமே ஒண்ணு நான் கேட்டேன்.
இடிமயிருக்கு கூட இருக்கா?
சுவாமி, அது போனா
சார் சொல் சொல்.
அது போனால் போகட்டும். புஷ்பம் விடுறான்.
புள்ளையாருக்கு புஷ்பமாவது சுடுப்பான்.
புஷ்பம் விடு. ஐயா
பச்சை மாலரிஞ்சி பிரிதி அப்பு வாயு தேய்வு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அஞ்சு பஞ்சபூதங்கள் இங்க இருக்கும்போது எதற்காக ஐயா அழுகி போற புஷ்பத்தை விநாயகருக்கு சூடணும்?
இருக்கும்போது அதான்
சூடக்கூடாது ஐயா சுவாமி.
வண்டுகள் மொய்க்கும்.
வண்டுகள் மிகக்கூடிய
வண்டு வைத்து எச்சலிடக்கூடிய அந்த பூவை கொண்டுட்டு வந்து விநாயகருக்கு சூடக்கூடாதுங்கிற சூடக்கூடாதுங்கிற.
விநாயகருக்கு சூடக்கூடாது ஐயா சுவாமி.
டேய் சட்டான்,
அஞ்சல குஞ்சம் அஞ்சல குஞ்சம்
அவன் ஆடு என்ன ஆடுறான்? அஞ்சல கொஞ்சம்
என்னடா அஞ்சல கொஞ்சம்
ஆறுமுகத்தாடி எழுமாலிங்கம்
ஆறுமுகத்தாதி எருமாலிங்கம்
ஏழு மணிங்க
எட்டடி கொட்டை எட்டடி கொட்டை சுங்காங்கரும்பு
எட்டடி போட்ட சுங்கா கரும்பு.
தூங்காங்க.
ஊம்பு.
யார சொல்ற?
இல்ல இல்ல 200 சத்தம் கொலை ஒண்ணு சொல்லு, உனக்கு தெரியாது அது பசிக்கு நல்லா இருக்கும்.
டேய் யார சொல்ற? ஏய் என்ன கொலை? என்ன கொலை இருக்குது? என்ன கொலை? தென்னை கொலையா? எத்தனை கொலையவா?
இப்ப சொன்ன
என்ன சொன்ன? பசிக்கு நல்லா இருக்கும் துஷ்டா பாக்கடா பாரு. அவன் அதாவது வண்டுகள் விற்கக்கூடிய புஷ்பத்தை சூடக்கூடாதுங்கிறான். நீயாவது போய் பூ பறிச்சுட்டு வா, பறிச்சுட்டு வா, பூ பறிச்சுட்டு வா.
நான் பசியாச்சா போய் எனக்கு தெரியும் பூ வரக்குள்ளே பார்த்தேன். கத்தாய பூ, கள்ளி பூ, எருக்கும் பூ, ஏரியால பூ, அப்புறம் ரேடியா பூ.
அது என்னடா ரேடியா பூனா? அதே இல்லை, அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் போய் சொல்றதா பிள்ளையாருக்கு.
பூ முத்தம் இப்படி இருக்கு. பாயிண்டில் படுது சங்கட்டம் வரும்.
பாயிண்டில் படமுடா,
வீட்டுக்கு போனா சண்டை வரும், ஜாக்கிரதை. பாயிண்டில் படுது, பாயிண்டில் படுது.
பாயிண்டில் படமுடா, பாயிண்ட் இல்லை.
ம்
பிரதானம்
சுவாமி.
ஏசா
ஒன்றாய் விளங்குகின்றது. இரணிய நமோ வென்று எழுதும்
சுவாமி,
இரணிய நமோ என்று, இரணிய நமோ என்று. பிரகலாதா,
சுவாமி,
இந்த அண்ட பூவனம் எல்லாம் ஒன்றாகி விளங்குகின்ற
அரிநமோ என்று எழுதின தேவாத்தியாரே, அரிநமோ என்று எழுதின
அரி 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 அரி.
டேய் டேய் இங்க வாடா. என்ன அரி என்ன அரி என்ன அரி? ஏந்திர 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 சொல்றேன்.
என்னோட சட்டையை விடு, அப்புறம் பின்னால பேசிக்கலாம்.
ஏந்திரி ஏந்திரி.
வார்த்தை முழுசா முடியலையே.
தர்மண்ணா அரி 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 அரி
அரி என்னடா
என்ன அரி அரிங்கிறவன்?
அரி இது இப்படியா இருக்கும்? நீ போடுற படம் வேற நினப்பு வந்து போட்டுக்கிட்டு இருக்க நீனு அழிச்சு போடுறா.
அப்படி எப்படி இருக்கான்? சரி
டேய் அவன் என்ன எழுதிருக்கான்னு படி, அதை பார்ப்போம்.
சார் சார்
சார்
என்ன எழுதிருக்கான்?
வாத்தியார் வீட்டுக்கு முன்னால நரி வலிக்கிட்டு கம்பெனி எடுத்துக்கிட்டு அடி அப்படி இது
இந்த பின்னாடி நரி அடி நரி எழுதிருக்கான்
டேய் அந்த எழுத்தை அழிச்சு அழிச்சு போடுறான்.
தந்தைக்காக மாமா.
தம்பி. இதெல்லாம் வந்து
இது உன் தந்தைக்கு ஆகாத நாமம், அதை அழிச்சு போடுறான்.
இதை அழிச்சு போட சொல்றீங்க, அழிச்சு போட்டான். ஐயா இந்த எழுத்தை தள்ளி அந்த எழுத்தை சொன்னார். இதற்கு சொல்லுவோம் ஐயா வாத்தியாரே, இதற்கு சொல்லுவோம் ஐயா.
இதற்கு
நான் எழுதிய எழுத்தை அழித்து விட்டேன். ஆனா நீங்க எழுதிய எழுத்துக்கு உங்களால் அர்த்தம் சொல்ல முடியுமா?
நான் எழுதிய எழுத்துக்கு உனக்கு நான் குரு, உன் பின்னாடி நான் தெரிவிப்பேன்.
பின்னாடி சொல்லலாம்.
நீ எழுதிய எழுத்துக்கு அச்சரம் சொல் பார்க்கலாம்.
ஆர்
என்ன சார் யாரு நான் கத்துக்கிறதா?
சார்
அப்படி இல்லடா, நானும் அவனுக்கு குரு. அதனால நான் தெரிவித்தால் எப்படிடா மக்கள் என்னடா சொல்லுவாங்க, அவன்கிட்ட படிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆம் சாமி,
அதனால நீ எழுதிய எழுத்துக்கு அச்சரம் சொல்லு.
தம்பிக்கிட்ட கத்துக்க.
என்ன
அர்த்தம் சொல்லுப்பா.
அரியே குருவாய மந்திரம், அரியே குருவாய நகாரம், அரியே குருவாய நகாரம், அரி அரி என்று சொல்லி பெரிதாய் எழுத வேணும் ஐயா வாத்தியாரே சுவாமி.
ஆடிட்டா இருக்கிற ராஸ்கல்.
சுவாமி,
பிரதானா
அதாவது என் ஆண்டவர் ஈஸ்வரன் ரட்சிக்கவும் என் ஆண்டவர் பட்சிக்கவும் இப்படி இருந்து ஒரு சமயத்திலே ஒரு நாளை தினம் இந்த பூமி பாரத்திலே ஜீவராசிகளை சிருஷ்டிப்பு செல்வதற்கு ஆளுகள் என்று
நீ சொல்லு.
சரிதான்.
என் ஆண்டவர் உந்திகமலத்திலே பிரம்மதேவனை பிறப்பிக்க செய்து அந்த பிரம்மதேவன் கையிலே ருக்கு யஜர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேத சாஸ்திர கட்டுகளை கொடுத்து இன்றிலிருந்து பூமி பாரத்திலே சிருஷ்டிக்கும் கர்த்தனா விளங்கிவாய் என்று கட்டளையிட்டார். யார்? என் ஆண்டவர். அதன்படி பிரம்மதேவன் சிருஷ்டிக்கும் கர்த்தனாக விளங்கி கொண்டு வந்தார். ஒரு நாளை தானா பிரம்மதேவன் தான் என்ற ஒரு பெருமத்தை கொண்டார். நாம் சிருஷ்டிக்காவிட்டால் உலகம் இல்லை, மும்மூர்த்திலே நான் தான் முதல்வர் அப்படி என்று தான் என்ற ஒரு பெருமத்தை கொண்டார். இது யாருக்கு தெரிந்தது?
யாருக்கு?
என் ஆண்டவராய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்திக்கு தெரிந்து இரண்டு காரண மாத்தான் இரண்டு சுண்டுவரலை விட்டு காதிலிருந்த உரிமை எடுத்து இந்த பூமி பாரத்திலே விட்டறிந்தார்.
அப்பொழுது ஆண்டவர் காது குரும்பியிலே சோம்காசுரன் என்றும் இடமதுகாசுரன் என்றும் இரண்டு ராட்சதர்கள் உற்பத்தியாகி என் ஆண்டவரிடத்தில் ஓடி வந்து, பகவானே எங்களை அழைப்பத்தை என்ன காரணம் அழைப்பத்தீர் என்று கேட்க, தாமத்தடாத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேவனை அடித்து கீழே தெளிவிட்டு அவன் வைத்திருக்கக்கூடிய வேத சாஸ்திர கட்டுகளை கொண்டு வாரும் என்று கட்டளையிட்டார் என் ஆண்டவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அதன்படி அசுராதிகள் ஓடோடி சென்று தாமதடாத்திலிருந்து பிரம்மதேவனை அடித்து கீழே தெளிவிட்டு அவர் வைத்திருந்த வேத சாஸ்திர கட்டுகளை புடிங்கி கொண்டு போய் ஆளி என்று சொல்லக்கூடிய திருப்பாக்கடலிலே குதித்து வேத சாஸ்திர கட்டுகளை வைத்து பொற்பீடம் அமைத்து நாரையாக காவல் புரிந்து வந்தார்கள் அசுராதிகள்.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அப்படி வரும்போது தாமதடாலிருந்து கீழே விழுந்த பிரம்மதேவன் என் ஆண்டவரை கோரி, ஏன் நந்தா முகுந்தா வைகுந்தா வாசகா யாதவா மாதவா சங்கு சக்கரா உதாரா அப்படி என்று பலவாறாக தோற்றம் செய்தார் பிரம்மதேவன்.
ஆ ஆ ஆ சரிதான்.
அப்பொழுது ஆண்டவராய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி செங்கலுடன் முதுகிலே ஏறி ஓடோடி வந்து தாமதடாத்திலே கீழே விழுந்த பிரம்மதேவனை இடதுகால் பெருவிரலால் தூக்கி, ஏ பிரம்மதேவா, உனக்கு யாரால் இப்பேற்பட்ட ஆபத்து நேர்ந்தது அப்படி என்று கேட்க, யாரோ இருந்தால் அசுரர்கள் ஓடோடி வந்து என்னை அடித்து கீழே தள்ளிவிட்டு நான் வைத்திருந்த வேத சாஸ்திர கட்டுகளை கொண்டு போய்விட்டார்கள் அப்படி என்று என் ஆண்டவரிடத்தில் சொல்ல, என் ஆண்டவராகிய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி என்ன உதாரணம் கொண்டார்?
ஆ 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 என்ன உதாரணம்?
மச்ச உதாரணம் கொண்டார்.
ஆ
மச்ச உதாரணம் கொண்டு கடலை தொப்பென்று குடித்து நாரையாக காவல் புரிந்து வந்த அசுராதிகளை கொன்று வேத சாஸ்திர கட்டுகளை அவங்க கொண்டு வந்து மீண்டும் பிரம்மதேவன் கையில கொடுத்து, இன்னிலிருந்து தான் என்ற ஒரு பெருவத்தை கொள்ளாமல் சிசுக்கும் கத்தனா விளங்கி வா என்று கட்டளையிட்டார் என் ஆண்டவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
இதுதான் என் ஆண்டவராகிய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி மச்ச உதாரம் கொண்ட மகமே.
இந்த வேலை பிராயத்திலும் அப்படி கண்மாடியே
தும்பி தொலைச்சி தும்பி தொலைச்சி தும்பி தொலைச்சி தும்பி.
என்னடா தும்பி தொலைச்சி தும்பி தொலைச்சி தும்பி தொலைச்சி இருக்கிறவன் ஏண்டா?
வந்து அந்த நாளையில
அந்த ஐயா நல்லது தானே? அந்த ஐயா தொலைச்சி தான் போய் எந்த காலம் ஆகி போச்சுடா?
நாடகம்னா தொலைச்சையா 4 மணிக்கு வந்துருவாரு. அப்புறம் இந்த கண்ணண்ண வீடு அங்க இருக்கு, கட்டில போட்டு அழகா கொண்டையை விரிச்சுக்கிட்டு படுத்துக்குவாரு. அதெல்லாம் 6 ராத்திரி 7 ராத்திரி ஆடுறது, ஒரு ராத்திரி 2 ராத்திரிக்கு. அந்த ஐயா அப்படி 4 மணிக்கு வந்துருவாரு. அதுதான் துளசியா இருக்கும்.
அந்த மாரி ஆளுகளெல்லாம் தான் பொறுக்கி தின்னுட்டு நீ எங்க கூட இருக்கிறதா இப்ப?
அப்புறம்
அந்த பெரம்ப குடிக்காத ஆளுகளே இருந்தாலும் பொறுக்கி தின்னாரு.
உங்களை பொறிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு.
எங்கடி பொறுக்கி திங்க வந்திருக்கிறியா? எப்பா வேணாம் சாமி.
ஆமா, மூஞ்ச காசு இல்லைன்னா பொறுக்கிடுவான்.
சுவாமி, பூர்வமே மச்சமாகிய மந்திரம், பூர்வமே மச்சமாகிய சொல்லி எல்லாம் மந்தனமா சொல்ல வேணும் வாத்தியாரே.
இன்னும் என்ன ஒரு ஆண்டவர் பிறந்தார்?
சுவாமி என் ஆண்டவராய் ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி மச்ச உதாரம் கொண்ட கூர்ம அவதாரம் கொண்ட மகிமையை சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
பிரகலாதா
சற்று கவனமாக கேளுங்கள். ஆளி என்று சொல்லக்கூடிய திருப்பாற்கடலை ஒரு தாலிப்பானாகவும், மகமேருகிரி மலையை ஒரு மத்தாகவும், ஆதிசேஷனை ஒரு கயிறாகவும், சுருள் பொருந்திய 33 கோடி தேவர்கள் தலைவருமாகவும், வாலி சுக்ரீவன் வாழ்புறமாகவும் பிடித்து அமர்ந்து கடைந்தோம். அப்படி அமர்ந்து கடையும் போது முந்தியாக விநாயகரை நினைக்காமல் அமர்ந்து கடைந்தோம். பார்த்தார் விநாயகர், தேவரெல்லாம் ஒன்று கூடி இன்றைய அமிர்தம் கட்டுறாங்களே, நம்மளை நினைக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு ஈயாகத்தான ரூம் எடுத்து தாலிப்பான உதட்டிலே அமர்ந்து வடமேற்கு பக்கமாக தாலிப்பானையை சாய்த்தார்.
சரிதான்.
யார்? விநாயகர்.
விநாயகர்.
அப்ப அங்க அமர்ந்து கிடந்து கொண்டிருந்த என் ஆண்டவருக்கு தெரிந்து கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையாகத்தானே ரூம் எடுத்து அந்த தாலிப்பானையை முதுகினால் தாங்கினார். அப்போது ஆண்டவருக்கு கோபம் பிரயோகித்து விநாயகர் விஸ்வரூபம் கொண்டு எத்தினார். ஏ விநாயகா, நாங்க அமிர்தம் கடையும் போது ஏண்டா இப்படிப்பட்ட ஒரு குதர்க்கம் செய்கிற, வேணாண்டா ஒதுங்கி போடாங்க, முடியாது. ஈஸ்வரன் தலை அதாவது முக்கண்ண பலி கொடு அப்படின்னு பிடிவாதமா கேட்க ஒரு தேங்காயை உடைத்து வைத்து தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து அப்பாவும் தந்தையோட சிரச பலி கொடுத்து விட்டேன் ஒதுங்கடான்னாரு. அப்படியும் ஒதுங்க முடியாது. என் தந்தை முக்கண்ண பலி கொடு என்று கேட்டால் இந்த தேங்காயை உடைச்சு வச்சுட்டு பலி கொடுத்தா இதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு கேட்டார். எப்பா உன்னுடைய தந்தைக்கு முக்கண் இருக்கிறது, இந்த தேங்காய்க்கு முக்கண் இருக்கிறது, உன் தந்தையுடைய சிரச பலி கொடுத்துட்டேன் ஒதுங்கடான்னாரு. இந்த பூமி பாரத்திலே மக்கள் யார் எந்த காரியத்தை தொடங்கினாலும் என்ன நினைக்காமல் ஒரு காரியத்தையுமே தொடங்கக்கூடாது. அப்படி ஒரு வரத்தை கொடுத்தா உங்களை அமர்ந்த கடை விடுவேன் அப்படி என்று விநாயகர் பிடிவாதமாக கேட்க அவர் கேட்டுக்கொண்டபடி அன்று முதல் இன்று வரை பூமி பாரத்தில் மக்கள் யார் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த பிள்ளையார் பிடித்து வைத்து விநாயகரை நினைத்துத்தான் ஒரு காரியத்தை தொடங்குவது வழக்கம்.
சரிதான்.
அப்படிப்பட்ட வரத்தை கொடுத்தார் ஆண்டவர். அதன் பிறகு விநாயகர் ஒதுங்கினார். தேவர்கள் எல்லாம் அமிர்தம் கடந்து சாபா சிரஞ்சீவி விரதத்தை ஒன்று உட்கொண்டு அதன் பிறகு ஆண்டவர் வைகுந்தம் சென்றார். அதன் பிறகு இந்த பூமி பாரத்துல
இந்த பிராயத்திலே அப்படி எங்க தாடியே இந்தறிவு வந்ததுன்னா, இந்தறிவு வந்ததுன்னா, இந்தறிவு வந்ததுன்னா
கிண்ணி கலாச்சு கிண்ணி கலாச்சு கிண்ணி கலாச்சு. என்ன கலாச்சு?
எங்கடா கிண்ணி கிளாஸ்ல இப்பெல்லாம் எங்கடா கிளாஸ்ல இருக்குது? எந்த பாட்டில கொடுக்குறாங்க அளவுக்கு அப்பதான் கிளாஸ்ல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
துளசியா வந்து பத்து பேர் கண்ணன் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
ரெண்டு பொட்டி சாரத்தை போட்டுக்குவாரு. காதான் பக்கத்து போவோம். அதான் கிண்டி கலாச்சி.
அந்த கிண்ணி கிளாஸ் இன்னும் ஆண்டவன் என்ன அவதாரம் எடுத்தார்?
ஆமா ஆமா.
வராகாவதாரம் கொண்ட ஹரிநாமம் சொல்லி எல்லாம் சொல்லி வாருகிறேன். சொல்ல வேண்டும் வாத்தியாரே. சுவாமி, என் ஆண்டவராகிய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி வராக அவதாரம் கொண்ட மகிமையை சொல்லிக் கொண்டு வருகிறேன். சற்று காதுற்று கவனமாக கேளுங்கள். காசி ரிஷிக்கு 13 பெண்ஜாதி, 12 பெண்ஜாதிகளோடு சுகித்திருந்து 13வது திதி என்று சொல்லக்கூடிய மனைவியை தனியாக விட்டு வச்சிருந்தார். அந்த சமயத்தில் காசி ரிஷி ஒரு நாள் தான் தவச்சாலைக்கு சென்று தவக்கம்பத்தில் ஏறி தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது திதி என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு காம குரோத மதமாச்சிரம் என்று சொல்லக்கூடிய 60 கிடுதலுக்கு மீறி தவ கம்பத்தை விட்டு அசைத்தது. பார்த்தார் காசி ரிஷி, இப்பேற்பட்ட நேரத்துல வந்து நம்ம தவத்தை கெடுக்கிறான்னு சொல்லி தவ கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வந்து என்ன காரணம் இங்க வந்து தவச்சாலையில என் தவத்தை கெடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது, தங்களை நான் கல்யாணம் செஞ்சு இவ்வளவு நாளா தனியா இருந்தேன், இன்று உங்களோடு தான் சேர வேண்டும் அப்படி என்று பிடிவாதமாக கேட்க, அப்பொழுதுதான் பட்டப்பகல் 12 மணி நேரத்துல தவ கம்பத்தின் அருகாமையில திதி என்று சொல்லக்கூடிய மனைவியை சேர்ந்தார்.
கொஞ்சம் தண்ணி தப்பா கொண்டா, நீ போய் சாப்பிட்டு கொண்டாப்பா.
சரிதான்.
சேர்ந்தவுடனே அந்த பெண் என்ன கேட்டது, தங்களை கல்யாணம் செஞ்சு இவ்வளவு நாளா தனியா இருந்து இன்று உங்களோடு கூடி குழாவி இருந்தேனே, எனக்கு புத்திர பாக்கியம் கிட்டுமா சுவாமி அப்படி என்று கேட்க, அடிய படுபாவி, இப்பேற்பட்ட தவச்சால வந்து சேர்ந்தபடியால் உனக்கு 2 ராட்சத குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தைகள் பிறந்த உடனே நீ இறப்பாய். அந்த 2 குழந்தைகளும் 2 எழுத்து கொண்ட ஒரு பேரால் மாளும் ஓ அப்படி என்ற சாபத்தை கொடுத்தான். அதுவே அந்த பெண் வயிற்றிலே கர்ப்பமாகி 2 ஆண் குழந்தை கருவாகி உருவாகி வயிற்றுக்குள் பாசை பந்தயமிட்டிருந்தார்கள். அப்போ அந்த பெண் என்ன நினைத்தது, கணவனால் கொடுத்த சாவப்படி நாம் பூமி பாரத்தில் நடமாடி கொண்டிருந்தாதானே இந்த குழந்தைகள் பூமி பாரத்தில் பிறக்கும், நாம் இறப்போம், குழந்தைகளை இறக்கும் என்று தலைக்கீழாக தவம் இருந்தது.
பிறக்கும்.
அப்போ இருவரும் வயிற்றுக்குள் இருந்து ஒருவருக்கொருவர் யுத்தம் செய்து, யாரு அவர்தான் என் தந்தை, என் சிறிய தந்தை, இருவர்களும் என் தந்தையானவர் மேல் நோக்கி பிறப்பு நோக்கினார். அப்ப வயிற்றுக்குள் இருந்த என் சிறிய தந்தை அவன் முன்ன பிறந்துட்டான்னா பொன்னகராபுரி, ரத்னகராபுரி, சோனகராபுரி மூணு லோகமா அவனுக்கு தானே பட்டம் கிடைக்கும்,
வந்து உட்காருப்பா. வந்தால் ஒன்றும் தெரியாது, துண்டுருவோம்.
பட்டம்.
நமக்கு பட்டம் கிடைக்காதுன்னு தாயினுடைய பக்க விழாக்குட்டு எழும்ப பக்கென்று குளிச்சு இருவர்களும் பூமி பாரத்திலே குதிச்சு ஒருவருக்கொருவர் தோறாமல் யுத்தம் செய்தார்கள்.
சரிதான்.
அப்படி யுத்தம் செய்து நாங்கள் தேவரெல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்தோம்.
எப்படி?
பெண்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கிறதோ அப்படி யோனி வழியாக பிறந்தவனுக்கே பட்டம் என்று என் தந்தைக்கு இந்த முழு லோகத்தையும் பட்டம் அளித்தார்கள். அப்போது பார்த்தார் என் சிறிய தந்தை ஆறு தண்டகாசுரன், நீங்க தேவரெல்லாம் ஒன்று கூடி ஓரபட்சமா பஞ்சாயத்து பேசி அவனுக்கு பட்டம் கட்டிவிட்டீங்க. என்கிட்ட எப்பேற்பட்ட ஒரு வல்லமை இருக்கிறது உங்களுக்கு புரியுமா?
ஏய் கம்முன்னு உட்கார, ஏந்திர போட.
இதோ என்னுடைய வல்லமை காட்டுகிறேன். இந்த சமத்தரத்து சலத்தை நாக்கால் நக்குவேன், மகமேறுகிரி மலையை தூக்கி பந்தாடுவேன், இந்த பூமியை பாயா சுருட்டுவேன். இப்பேற்பட்ட வல்லமை இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பூமியோ 4 தட்டு, சுவேலந்தட்டு, நாவேலந்தட்டு, அகஸ்தியர் தட்டு, பிரம்மத்தட்டு.
ஆ ஆ
இந்த 4 தட்டு இந்த பூமியோ சுபேலன் தட்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஓடி கையில் இருந்த சூலத்தால் ஓங்கி பூமியை குத்தி இந்த பூமியை பாயாக சுருட்டி கொண்டு வந்து கிழக்கு சமுத்திரத்திலே தள்ளினார்.
ஆ ஆ ஆ தந்தை.
யார்? என் சிறிய தந்தை. இந்த பூமியில் அகப்பட்ட மக்கள் எல்லாம் ஏன் நந்தா முகுந்தா வைகுந்தா வாசகாய அதவா மாதவா சங்கு சக்கரா உதாரா எங்கள் உயிர் போகிறதே அப்படி என்று என் ஆண்டவரை கோரி செய்தார்கள்.
ஆ ஆ ஆ டேய் சரிதான்.
அப்பொழுது ஆண்டவரா என்ன ரூபம் எடுத்தார்?
ஆ
வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளப்பன்றி அவதாரம் எடுத்து அவன் சுருட்டி வச்சிருந்த பூமியை, என் சிறிய தந்தை சுருட்டி வச்சிருந்த பூமியை சமப்படுத்திட்டு போனார்.
ஆ ஆ சரிதான்.
அப்படி போகும்போது பூமியை பாயா சுட்டி வச்சிருந்தோம், கேவலம் நரகத்தைங்கிற பன்றி இதை சமப்படுத்தணும் சொல்லி ஓடோடி வந்து சூலத்தால் ஓங்கி முதுகிலே குத்தினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த இடத்த உழப்பு தான் இன்று உருவம் போகிறது.
சரிதான்.
அப்போது ஆண்டவருக்கு கோபம் பிரவேசித்து என் சரிய தந்தை பிடிச்சி ஒரே பிளந்து போட்டு எங்க ஓடினார்?
ஆ ஆ எங்க?
எங்க
திருப்பா கடலை நாடி ஓடுகிறார்.
சரிதான்.
என் தந்தை பார்த்தார், என் தம்பியை ஒரு நரகலத்தைங்கிற பண்ணி போட்டுட்டு போடுது அப்படின்னு வேல்வாள் சுக்குமாந்தடி இடுப்புல பண்டிருப்பாள துரத்துனார்.
ஆ ஆ
துரத்திட்டு போனதான் இவனை இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சு கொள்வோம் அப்படின்னு ஆள் என்று சொல்லக்கூடிய திருப்பாக்கடல்ல போய் குதித்தார்.
ஆ ஆ
அந்த சந்தகாசனுடைய என் சிறிய தந்தையுடைய மனைவி நாராயணா, என் புருஷனை கொன்னுட்டீங்க, என் திருமாங்கல்யம் பறி போய்விட்டது, ஆனா என் புருஷனை கொன்ன ரூபத்தை என் முன்னால் நின்று காட்சி கொடுக்க வேணும் அப்படி என்று தவம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது தவம் இருந்தால் நான் எந்திரிச்ச இடம் தான் திருமுட்டம்.
ஆ ஆ ஆ
பூர்வரா சுவாமியை எந்திரிச்சு அந்த இடத்துல அந்த அம்மனுக்கு காட்சி கொடுத்து சில்லிகம் என்று பேர்நாமம் சுட்டி அந்த இடம் என்னை கோரி தவம் செய்த இடம் சில்லிகாவனம் தண்டகாரண்யவனம் கல்காவேரி புல் பூண்டு உள்ள வள்ளிக்கும் உங்க பேரு அழியாமல் விளங்க வேணும் என்ற வரத்தை கொடுத்தார் என் ஆண்டவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதன் பிறகு என் ஆண்டவர் வைகுந்தம் சென்றார்.
ஆ
இதுதான் என் ஆண்டவராகிய ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி வராக அவதாரம் கொண்ட மகும் ஐயா சுவாமி.
இந்த பயத்திலே
குன்றாட்டில குமரனுக்கு கொண்டாட்டம், குனிஞ்சு பார்த்தா தொங்குது என்று கொண்டாட்டம்.
என்ன குண்டாட்டம்?
எங்க
குண்டாட்டமா?
வாத்தியார்
எங்க எங்கடா குத்துது?
ஆச்சியார் காட்டான் தொங்குது உனக்கு.
எங்கடா தொங்குது? எங்க தொங்குதுன்னு என்ன போச்சு?
போச்சு.
இங்க வாடா. என்ன போச்சு?
நீ அந்த படம் வந்துருவீல,
என்ன போச்சு? என்ன போச்சு?
மூளை வைக்கணும்.
மூளை வைக்கிற போச்சா? துஷ்டா பாக்கறாமே.
அது அவர்கிட்ட சொல்லித்தான் அனுப்பியிருக்கிறோம் வீணாக்கு.
ஏண்டா இந்த சின்ன சிறு வயதிலேயே இவனுக்கு இப்பேற்ற அறிவு வந்திருக்குது. இவன் தந்தைக்கு ஆமார அபத்தியே சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆமா ஆமா.
இவன் தந்தை கிட்ட போனவன் இவனை சும்மா விடுவானா?
தம்பி தம்பிக்கிட்ட கத்துக்க, தம்பிக்கிட்ட கத்துக்க, இன்னும் படிச்சுக்க.
என்ன நான் கத்துக்கிறதாடா? நான் கத்துக்கிறதா?
சக்க பிச்சு பண்ணாட்ற தம்பி.
சுவாமி
அது போகட்டும். அனுஷ்டான மந்திரம் சொல்றேன், அதையாவது சொல்றேன்.
ஐயா மந்திர யாருக்கு சொல்ல வந்தீர்?
அந்த அன்புள்ள மதிமந்திமார்கள் சொல்லும் வாத்தியார். ஐயா அன்புள்ள மதிமந்திரி சுவாமி, அனுஷ்டான மந்திரம் எனக்கு தெரியும். 500,000 கோடி மதிமந்திரிமார் விட்டு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.
அனுஷ்டான மந்திரம் அவனுக்கு தெரியுமா?
ஆம் சார்,
1000 கோடி மதிமந்திரிமார்களுக்கு சொல்லுகிறானே.
ஆம் சார், சார் கற்றுக்க
என்ன ஆமிச்சார்? இங்கதான் இது என்னடா ஆடிக்கிட்டே இருக்குது? இது ஆட நிக்காதா?
ஆட்டோமேட்டிக்.
ஆடாத நிக்காதா?
ஆம் சார், சார் ரொம்ப
ஏண்டா இவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இவன் தந்தையிடத்தில் தெரிவித்தான். இவன் அவன் தந்தை நம்மளை சும்மா விடுவாராடா?
ஊம்பு சாரு, ஊஞ்சாருண்ண
என்ன ஊம்பு சாரு?
சார்.
ஊஞ்சாருண்ண. சரி சாமி,
டேய், அது போனால் போகட்டும். இவன் தந்தைகிட்ட போனா நம்மளை சும்மா விடுவானா?
விட்டாரு. தம்பிக்கிட்ட கற்றுக்க.
விட மாட்டார். நான் கத்துக்கிறதா?
சரி பண்ணு.
உன் தந்தையிடம் சென்றா உன் தந்தைக்கு ஆகாத நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி விடு. ஆமா ஆமா,
உன் தந்தை என்ன சும்மா விட மாட்டார். ஏண்டா நான் உயிரோட பழைக்கணுமா பழைக்க வேணாமா?
பொழைக்கணும் தான்.
அதுக்கு
நான் உனக்கு
நான் உனக்கு குருவா குருவில்லையா?
அதாக்கா சொல்லு பாயிண்ட்டுக்கு.
உங்க வந்து எங்க
இப்ப மாட்டிக்குவான்.
இதில் மாட்டிக்க போகிறோம், இதில் தான்
இதுல மாட்டிக்குவான். எதுல
மாட்டுவான் மாட்டுவான், எதுல
மாட்டிக்குவோம்,
எதுல எதுல மாட்டுற?
மாட்டுவான்?
எங்கடா கை காட்டுற? எப்படி கை காட்டு?
இதில் மாட்டிக்குவோம்,
ஏய்
அதுல மாட்டிக்குவான். துஷ்டா பாக்கடா வேற.
இதில் மாட்டிக்குவோம்.
அதில் மாட்டுவான்.
பாட்டனுக்கு நீங்க சர்க்குரு, எங்க அப்பனுக்கு
சத்குரு குரு,
ஆ ஆ
குரு.
உனக்கு ஒரு வாத்தியாரா வந்திருக்கிறேன். உங்க பாட்டனுக்கு குரு, உங்க தந்தைக்கு சத்குரு, உனக்கு நான் வாத்தியாரா வந்திருக்கிறேன்.
சர்க்குரு குருவா குரு
உனக்கு குரு நான்,
உனக்கு நான் குருவா குருவில்லையா?
ஆ
உனக்கு குரு, உனக்கு குரு நான்.
எனக்கு குரு நீ எங்க காலாட்டிட்டு காலாட்டிக்கிட்டாவா?
நேற்று சொல்லி கொடுக்கல,
நேற்று சொல்லி கொடுத்தியா?
நேற்று சொல்லி கொடுக்கல உனக்கு.
நேற்று தான் நீ எனக்கு சொல்லி கொடுத்தியா? அதுக்கு என்ன இருக்கட்டும், வாத்தியாரா விடுறா நீ நண்டாடுறா.
சரி பண்ணு, சரி சரி.
எனக்கு நீ குருவும் அல்ல, என் தந்தையும் அவரும் அல்ல,
ஆ
போச்சு போச்சு போச்சு.
தாயனுக்கு தாயும் அல்ல. கணக்குற என்றெழுத்தான மாயன் காரணமே மாயன் எனக்கு அவர் குரு வென்றெண்ணி இன்பமாய் சொல்லுவேனே.
சுவாமி, நீ எனக்கு குருவும் அல்ல, என் தந்தையும் அவரும் அல்ல, தாய் எனக்கு தாயும் அல்ல. கணக்குடன் எட்டெழுத்தான ஸ்ரீமந்த நமக்கோடி நாராயணமூர்த்தி தான் எனக்கு தாய் தகப்பன் குரு எல்லாமே அவர் தான் ஐயா.
சண்டான்,
ஏ சார்,
அறுத்தான்.
அவன் இப்ப என்ன சொல்றான் பாத்தியா?
ஆம் சார்.
உனக்கு நான் குரு, எனக்கு நீ குருவும் அல்ல, என் தந்தையும் அவரும் அல்ல, என் தாயும் அவரும் அல்ல, அந்த நமக்கோடி நாராயணமூர்த்தியவே சொல்றான்.
அல்ல. ம்
இந்த தந்தைக்கு ஆகாத்திரம் சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம். ம்
நம்ம இவனுக்கு குரு இல்லை பெருமாள் நம்ம இங்க இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
குருவுக்கு அறுத்து விட்டான்.
போயிடலாம் இல்ல?
இது இது என் சம்பளத்தை கொடுத்துட்டு போ.
என்னதுங்க?
நீ என்கிட்ட படிச்சுக்கிட்டியா?
டேய், உனக்கிட்ட நான் படிச்சுக்கிட்டா, நீ என்கிட்ட படிச்சுக்கிட்டியா? நான் போறேன்டா, போறேன்.
எங்க போற?
சுவாமி
நான் தெய்வலோகம் செல்கிறேன். உனக்கு நான் குரு இல்லைன்னு சொல்ல நான் இங்க இருக்கலாமா? நான் தெய்வலோகம் போறேன்.
சுவாமி, அதாவது நீங்க தெய்வலோகம் போறங்கிறீங்க.
ஆ ஆ ஆ
தெய்வலோகம் போனா எங்க தந்தை உங்களை விட மாட்டாரு. இருந்த போதும் என் தந்தைகிட்ட போய் அதாவது 1 1 2 2 5 2 5 10 பெருக்கி பெருக்கி பேசணும். அப்படி பெருக்கி பேசினா பேசலன்னு வச்சுக்க,
பேசலன்னா
தென்குலத்துக்கு அதிபதியாகிய யமதர்ம கையிலே சிக்கி,
எம கிங்கிலிருந்து
சிக்கி
யமகிங்கிலியர் கையிலே சிக்கி யமவதைக்கு ஆளாவீங்க,
சிக்கி யம நரகிற்குள்ள தள்ளுவார்கள் அப்படிங்கிறான்.
தள்ளுவார்கள்.
தம்பி சொன்னது அவங்க அப்பாட்ட நீ சொல்லல, எம பையன் உண்டாமுன்னு தம்பி சொல்லுது.
ஏண்டா தம்பி சொல்றான், யம பயன் உண்டாம்னு சொல்றான்.
இந்த வேலை விட மாட்டான் போல இருக்கு.
நீ பள்ளிக்கூடத்தை கழிச்சு போடுறா, பள்ளிக்கூடத்தை கழிச்சு போடுறா,
பிறகு அதாவது
தோற்கு தோற்கு.
பள்ளிக்கூடத்தை கழிச்சு போடு, போங்கடா போங்கடா போங்க.
போட எல்லாம் போக இடம் மூடிட்டோம்.
இது தம்பி தம்பி படிச்சு என்ன பண்ண போற?
பள்ளியோட அன்னைக்கு லீவு.
இல்ல.
ஒன்று.